எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ட்ரில்லிஸ் Ertugrul Season 1ஓட 5வது எபிசோட தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோடோட ஓப்பனிங் சீனில் சுலைமான் ஷா, குண்டோகுடு, குர்தோகுலு இவங்க 3 பேரையும் காட்டுறாங்க. இவங்க 3 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சுலைமான் ஷா கேட்குறாரு, நான் உள்ளே வரும்போது ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்களே, என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. இவங்க 2 பேரும் அப்படியே அப்படியே லைட்டாக மழுப்புறாங்க. இப்போது சுலைமான் ஷா சொல்கிறாரு, மகனே நீயும் ஒரு நாள் சர்தாராவ, சர்தார்னா தலைவன், அதாவது அவங்களோட இதில் சர்தார்னு தான் கூப்பிடுவாங்க, சர்தாராவ, அப்போ நீ இதை பற்றியெல்லாம் கவலைப்படு, இப்போதைக்கு இதை பற்றிலாம் கவலைப்படுறதுக்கு நான் இருக்கேன், உனக்கு இப்போ இருக்கிற வேலையை போய் பாரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்ல, உடனே குண்டோகுடு என்ன வேலை இருக்குது அப்படின்னு கேட்க, அதாவது சந்தைக்கு போகிற பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிற போது நீயும் கூட போ. அப்போ நம்ம குர்தோகுலு என்ன பண்ணுறாருன்னா திடீர்னு உள்ளே பூந்து, இதெல்லாம் பார்க்கறது தான் நம்மக்கிட்ட ஆளுங்க இருக்காங்களே, எதுக்கு நம்ம பையனையே அனுப்பணும் அப்படின்னு கேட்க, இப்போ சுலைமான் ஷா சொல்கிறாரு, இந்த காரா தோய்கர் ஏதாவது ஒரு வில்லங்கம் பண்ணுவான், அதுக்கு குண்டாகுடுவை அனுப்புறது தான் சரி, இவன் போனால் கொஞ்சம் பக்கபலமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. அடுத்த சீனில் இங்கே டைட்டஸ் சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். போகும்போது என்ன சொல்கிறான்னா, எனக்கு அலப்போல ஒரு கடை இருக்குது, உங்களுக்கு நேரம் கிடச்சா அங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கிளம்புறான். இவங்க கிளம்பி போயிட்டே இருக்கும்போது டைட்டஸ் கூட இருந்தவன் என்ன கேட்குறான்னா, நல்ல சான்ஸ் கிடச்சிருச்சு தலைவா, ஏன் விட்டுட்டீங்க அப்படின்னு கேட்க, டைட்டஸ் உடனே சொல்கிறான், போடா அவங்க 4 பேர் சேர்ந்து நம்ம ஆளுங்க 15 பேரை காலி பண்ணியிருக்காங்க, இவங்க கூடலாம் நம்ம 2 பேர் தனியாக மோத முடியாது, இவங்க அலப்போக்கு வரட்டும், அங்கே இவனுங்களை வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்கிறான். இங்கே நம்ம ஹீரோயினும் ஐக்கிஸும் துணியை ஊற வச்சுட்டு தண்ணியில் சாணியை கரைச்சி ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ ஐக்கிஸ் சொல்கிறா, ஏற்கனவே எல்லாரும் நம்மளை பார்த்தா கேவலமாக சிரிக்கிறாங்க, நீ இன்னும் சிரிக்க வச்சிடாத அப்படின்னு அவ சொல்ல, உடனே ஹீரோயின் இந்த சாணி இந்த துணியை நல்லா ஸ்ட்ராங்காக ஆக்கும், அதுக்கப்புறம் இதில் எந்த கலரை போட்டாலும் அது நல்லா ஏறும் அப்படின்னு சொல்ல, இவங்க இப்படியே பேசிட்டு இருக்கும்போது வழக்கம் போல் நம்ம அன்னிக்காரி வந்து இவங்களை திட்டி தீர்த்துட்டு போறா. இப்போ அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ ஒரு வழியா ஹலப்க்கு வந்து சேர்ந்துடுறாரு, அதாவது அலப்போக்கு வந்து சேர்ந்துடுறாரு. கூடவே நம்ம இப்னுல் அரபியும் கூட கூட்டிட்டு வர்றாரு. ஹீரோ இப்போ ஒரு லைன்ல நின்றுட்டு இருக்காரு. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம ராஜாவை பாக்குறதுக்கு ஒரு லைன்ல நிக்கணும். அந்த இடத்துல ஒருத்தன் ஹீரோவை நோட்டம் விட்டுட்டு போறான். இப்போ எல்லா ஆயுதத்தையும் கொடுத்துட்டு ஹீரோ உள்ளே வராரு. உள்ளே வந்தால் ஒருத்தர் திரும்பி நின்றுட்டு இருக்காரு. திரும்பி நின்னபடியே என்ன வேணும், நான் கேட்டுட்டு தான் இருக்கேன் சொல்லு அப்படின்னா ஹீரோ சைலண்டாகவே இருக்காரு. ஏன் சைலண்டாக இருக்க அப்படின்னு அவர் கேட்க, ஹீரோ உடனே நான் யார் கூட பேசினாலும் அவங்க முகத்தை பார்த்து தான் பேசுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் திரும்பிட்டேன், என் கண்ணும் திறந்து தான் இருக்குது, என் காதும் திறந்து தான் இருக்குது, இப்போ என்ன சொல்லணுமோ சீக்கிரமாக சொல்லு அப்படின்னு அவர் கேட்குறாரு. இப்போ ஹீரோ உடனே நான் காய் பழங்குடியினர் இனத்தை சேர்ந்தவன், தலைவர் சுலைமான் ஷாவோட பையன் எர்த்துகுரல்னா அப்படின்னு சொல்கிறாரு. உங்களுக்காக நான் தூது கொண்டு வந்திருக்கேன். என்ன தூதுப்பா கொண்டு வந்திருக்கேன்னு அவர் கேட்க, உடனே ஹீரோ அந்த தூதை ஓப்பன் பண்ணிட்டு, எங்களுக்கு நிலம் வேணும், இருக்கிற இடத்துல இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் சொல்கிறாரு. சரி உனக்கு நாங்கள் நிலம் கொடுத்தோம்னா பதிலுக்கு எங்களுக்கு என்னப்பா கிடைக்கும் அப்படின்னு இவர் கேட்குறாரு. நான் அதை ராஜா கிட்ட சொல்கிறேன், அதாவது ராஜாவை இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா எமிர் அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க, நான் இதை எமிர் கிட்ட சொல்கிறேன்.
மினிஸ்டருக்கெல்லாம் நிலம் கொடுக்குற அதிகாரம் இல்லைன்னு சொல்லி இவர்கிட்ட சொல்கிறாரு. நான் மந்திரின்னு எப்படிப்பா கண்டுபிடிச்சேன்னு கேட்க உடனே ஹீரோ, நீங்கள் போட்டிருக்கிற மோதிரத்தை வச்சு தான் ராஜா குடும்பத்தை சேர்ந்த யாருமே இந்த மாதிரிலாம் மோதிரம் போட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். நீங்கள் எங்களுக்கு நிலம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 2000 சோல்ஜர்ஸ் நாங்கள் தருவோம், எல்லாம் ரொம்ப நம்பிக்கையானவங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறாரு. உடனே அந்த மந்திரி சொல்கிறாரு, ஏப்பா காமெடி பண்ணிட்டு இருக்காதப்பா, இந்த அரண்மனையை சுற்றியே 2000க்கு மேற்பட்ட சோல்ஜர்ஸ் நிற்கிறாங்க. சரி, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், இவர் அப்படியே வெளியே அனுப்புங்கப்பா அப்படின்னு அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸ்கிட்ட சொல்கிறாரு. 4 பேர் வந்து ஹீரோவை வெளியே அனுப்ப ட்ரை பண்ணுறாங்க. ஹீரோ உடனே அவங்கள அங்கேயே அடித்து காலி பண்ணுறாரு. பாருங்க, நாங்கள் ஒவ்வொருத்தரும் உங்கள் ஆளுங்க 4 பேருக்கு சமம். அப்போ உடனே கையை தட்டிட்டே ஒருத்தர், எப்பா ரொம்ப நல்லா இருக்குது, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம அரண்மனையில் நடந்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டே ஒரு கேரக்டர் உள்ளே வருது. இந்த கேரக்டர் வேற யாரும் இல்லைங்க, இவர் தான் எமீர் அல் அசீஸ். இவரை பார்க்க தான் ஹீரோ இந்த அலப்போக்கு இவ்வளோ தடங்களையும் தாண்டி வந்திருக்காரு. இப்போ நம்ம எமீர் அல் அசீஸ் ஹீரோ கிட்ட வந்து நைட்டு டின்னரில் நம்ம போய் சாப்பிட்டுட்டே பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருப்ப, கொஞ்ச நேரம் போய் ஓய்வு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இப்போது சீன் கட் ஆகுது. இந்த சீனில் காரா தோய்க்கரையும் குர்தோக்குலையும் காட்டுறாங்க. இவங்க அப்படியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சைக்கோ காரா தோய்க்கர் என்ன சொல்கிறான், சுலைமான் ஷான் அவ்வளோ பெரிய ஆளா, சொல்ஜூக் சுல்தானே அவன் எதிர்ப்பானா அப்படின்ற மாதிரி இவன் சொல்ல, குர்தோக்குலு சும்மா வளராதப்பா, சுலைமான் ஷா உன்னை கொல்லாமல் விட்டு வச்சிருக்கிறத நினச்சி நீ சந்தோஷப்படு, என்கிட்ட இன்னொரு பிளான் இருக்குது, இதையாவது ஒழுங்காக சொதப்பாமல் செஞ்சின்னா ஹீரோயினும் அவங்களோட குடும்பத்தையும் உனக்கு கிடைப்பாங்க. இப்போ நமக்கு ஒரு விஷயம் நல்லா புரியுது. ஸ்டார்டிங்கில் நம்ம பயங்கரமான வில்லனாக இருப்பான்னு நினச்ச காரா தோய்கர் ஒரு காமெடி பீஸாக இருக்கான். நல்லவன்னு நினச்ச நம்ம இந்த குர்தோகுலு வில்லத்தனத்தை ஆரம்பிக்கிறான். அடுத்த சீனில் நம்ம குண்டோகுடு தலைமையில் சந்தைக்கு போகிற பொருள் எல்லாமே அவங்க கிளம்பிட்டு இருக்காங்க. அப்படியே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இங்கே குளிச்சுட்டு இருக்காங்க. குளிக்கிற இடத்துல இவங்க ஆயுதத்தை எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. அதை ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸோட ஆயுதத்தை யாரோ ஆட்டையை போட்டு போயிட்டாங்க. இதை கேட்ட ஹீரோ கடுப்பாகிறாரு. ஆனால் அவர் அவரோட ஆயுதத்தை பத்திரமா ஒளிச்சு வச்சிருக்காரு. அதை மட்டும் அவர் எடுத்துட்டு எதுவுமே பேசாம கிளம்புறாரு. இப்போ டைட்டத்தை காட்டுறாங்க. டைட்டை தலைப்போக்கு வந்துட்டான். கூட ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நாசிர். இவர் வந்து ராஜாவுக்கு அந்த எமீருக்கு ரொம்ப க்ளோஸானவர். இவர் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எமீர் தலைமையில் இந்த டின்னர் பார்ட்டி நடக்குது. இதில் நம்ம ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அங்கே அப்படியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ இப்போ நம்ம மந்திரி என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மங்கோலியன்ஸ், இன்னொரு பக்கம் ரோமன் எம்பரர்ஸ், இங்கே என்னடான்னு பார்த்தா நமக்குள்ளேயே நம்ம அடிச்சுக்கிட்டு சாவுறோம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்றாருன்னா, அத்தியாவசிய தேவைகள்லாம் நிறைஞ்சிட்டா நமக்குள்ளேயே அடிச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு இவர் சொல்றாரு. மந்திரி உடனே உங்களை மாதிரி ஆளுங்க தான்ப்பா எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்றாரு. ஹீரோ உடனே உங்க கட்டளைக்காக எங்க வாள்லாம் காத்துட்டு இருக்கு, ஆணையிடுங்க அப்படின்னு சொல்றாரு. காரசாரமா ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. இங்க அமீர் இப்போ லைட்டா ஒரு சிக்னல் கொடுக்க உடனே கதவு திறக்குது. ஒரு 4 பேர் ஒரு பெட்டியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஓப்பன் பண்ணா ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஆயுதத்தெல்லாம் தொலைச்சாங்க இல்லையா, அந்த ஆயுதங்கள்லாம் இதுல இருக்கு. இவங்களோட ஆயுதத்தை ஆட்டையை போட்டது நம்ம அமீரோட ஆளுங்க தான். இப்போ நாசிர் பார்க்குறான், கேவலமாக சிரிக்கிறான். இப்போ அமீர் அல் அசீஸ் கேட்குறாரு, இப்போ சொல்லுப்பா, நான் எப்படி உங்களெல்லாம் நம்புறது, உங்களால் உங்கள் ஆயுதத்தையே காப்பாற்ற முடியல, நீ எப்படி இந்த நாட்டை காப்பாற்றுவ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அமீர் நாசிர் கிட்ட விருந்தாளிங்கெல்லாம் இப்போ கிளம்பிடுவாங்க, நீ வந்து இங்கே உட்கார்றா அப்படின்னு அவனை சொல்ல, நான் யோசித்து நாளை உங்களுக்கு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேன் அப்படின்னு ஹீரோ கிட்ட சொல்கிறாரு. ஹீரோ அப்படியே சைலண்ட்டாக இருக்காரு. அதே நேரத்தில் ஒரு பொண்ணு ஒரு மெழுகுபத்தியை ஏற்றி வச்சுட்டு ஏதோ ஒன்று பண்ணுறா. இது என்ன விஷயம் அப்படின்னு தெரியல, ஒரு சஸ்பென்ஸாகவே இருக்குது. ஹீரோ அவரோட ஃப்ரெண்ட்ஸும் சோகமாக இருக்காங்க. இப்போ இப்னுல் அரபியை காட்டுறாங்க. அவர் ஒரு மசூதி மாதிரி இருக்குது, மசூதிக்குள்ளே போகிறாரு. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே ஜிக்கிர் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த சைடு நம்ம ஹீரோ வந்து நமாஸ் படிச்சுட்டு இருக்காரு, துவா கேட்டுட்டு இருக்காரு, எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் அப்படி இப்படின்னு இவர் கேட்டுட்டு இருக்காரு. நமாஸை முடிச்சுட்டு எந்திரிக்கும் போது ஹீரோ அப்படியே தடுமாறுறாரு. இவருக்கு மயக்கம் வந்துருச்சு. ஸோ அந்த முன்னாடி சீனில் வந்த அந்த பொண்ணு கேண்டலில் ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்னுல் அரபி பயங்கரமாக ஜிக்கிர் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ இப்னுல் அரபிக்கு ஒரு விஷுவல் வருது. அந்த விஷுவலில் ஹீரோவை வந்துட்டு ஒரு குகைக்குள்ளே கட்டி போட்டு வச்சிருக்காங்க. கீழே வந்து நெருப்பு பயங்கரமாக எரியுது. அந்த நெருப்பு வந்து ஹீரோவை அப்படியே எரிக்கிற மாதிரி இவர் பார்க்குறாரு. இப்போ ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ அந்த சைடு வந்து படுத்துட்டு இருக்காரு. படுத்துட்டு இருக்கும்போது ஹீரோக்கும் ஒரு கனவு வருது. அந்த கனவுலையும் அதே விஷுவல் வருது. பட் இங்கே என்ன ட்விஸ்ட்டுன்னா, ஹீரோ கீழே இருக்கிற நெருப்பு அவர் மேலே படல, அது அப்படியே அணையுது. அந்த நேரத்தில் பேக்ரவுண்டில் ஒரு வாய்ஸ் வருது. யாரோட வாய்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்னுல் அரபியோட வாய்ஸ். மகனே முழிச்சுக்கோ மகனே அப்படின்னு இவர் சொல்கிறாரு. அப்போ நம்ம ஹீரோ கண்ணை திறக்கிறாரு. அதோட இந்த எபிசோடை கட் பண்ணுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுங்க இந்த எபிசோட். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த எபிசோடில் ஏதாவது விட்டுருந்தேன்னா மறக்காமல் அதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.